இன்னைக்கு நாம பாதுகாப்பா சுதந்திரமா இருக்கிறதுக்கான காரணம் நம்ம இந்திய எல்லையில ஒவ்வொரு நாளும் தங்களோட உயிரை பணைய வச்சு நம்மளை பாதுகாக்கிற இந்தியன் ஆர்மி, நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸ்ல இருக்க வீரர்கள். இவங்களையும் இவங்க குடும்பத்தையும் கௌரவிக்கிற விதமா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 7 அன்னைக்கு கொடி நாளா நம்ம செலிப்ரேட் பண்றோம். 1947ல நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்தியன் கவர்மெண்ட் ரெண்டு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணாங்க. ஒன்று, ரெண்டாம் உலக போர்லேருந்து திரும்பின ஆயிரக்கணக்கான இந்திய வீரர்களுக்கும் 1947-48ல நடந்த காஷ்மீர் ஆப்ரேஷன்ஸ்ல பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கும், இன்னொன்று நம்ம இந்தியன் மிலிட்ரியில புதுசா சேர்ந்த வீரர்களுக்கும் தேவையான மருத்துவ உதவிகளையும், நம்ம நாட்டுக்காக தன்னோட உயிரை தியாகம் செஞ்ச வீரர்களோட குடும்பத்துக்கு தேவையான உதவிகளையும், இது எல்லாத்தையுமே இந்தியன் கவர்மெண்ட் மேனேஜ் பண்ணணும். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஆகஸ்ட் 28 1949ல டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ் கமிட்டியை இந்தியன் கவர்மெண்ட் உருவாக்குனாங்க. இந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ல தான் 1949ல இருந்து டிசம்பர் 7 அன்னைக்கு ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஃபிளாக் டேவா நம்ம செலிப்ரேட் பண்றோம். நமக்காக நம்ம நாட்டுக்காக போராடுற வீரர்களோட அவங்க குடும்பத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டியில இந்திய குடிமக்களான நாமளும் பங்கேற்கணுன்றது தான் இந்த கமிட்டியோட கோர் ஐடியாவா இருந்தது. இந்த நாள்ல நம்மளால முடிஞ்ச டொனேஷன்ஸை நம்ம கிட்ட இருந்து இந்தியன் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணுவாங்க. கலெக்ட் பண்ற இந்த டொனேஷன்ஸை போர்ல பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிக்காகவும் அவங்க குடும்பத்துக்கு தேவையான உதவிக்காகவும், 40 வயசுல ரிட்டையர் ஆகிற வீரர்களுக்கு சாதாரண வாழ்க்கையை வாழ்றதுக்கு புதுசா திறமைகளை கத்துக் கொடுக்கறதுக்காகவும் பயன்படுத்துவாங்க. இந்த டொனேஷனை கலெக்ட் பண்றதுல இருந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றது வரைக்கும்
KSPன்னு சொல்லப்படுற கேந்திரிய சைனிக்.